தூக்கி அது போட்டு கொடுத்து அது நான் ஓட்டுறதே இப்போ 2,000 ரூபா
பாய், டேக் கேர் அண்ணா. பாய் அண்ணா, டேக் கேர், thank you அண்ணா, பாய். இவ்வளோ நேரம் என்னோட லைவ்ல இருந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி நண்பர்களே.
ம். இல்லை, நீங்கள் சிக்னல் நேரே புதுசாக ஆகணும்.
ஃபோனை வேற போட்டு
காரை பார்த்தா நம்மளே மாற்றிக்கணும்.
அன்பு பதிலே காணோம். ஓகே ஓகே, சொல்ல வேணாம்னு நினைக்கிறீங்க.
கார்பரேட்டாக நம்ம எப்படி இருக்கோ அப்படி பழைய கொடுத்து மாற்றிக்க வேண்டியதான்.
நான் வேணா திருப்பி திருப்பி கேட்குறேன்.
நம்ம வந்து சுவிட்சில் நம்ம காலை மட்டும் சவுண்டே இருக்காது.
சாரி அன்பு, தெரியாம கேட்டுட்டேன், மன்னிச்சுக்கோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல இருக்கவங்க லைவ் க்ளோஸ் பண்ணிக்கவா? ரொம்ப நேரம் ஆச்சு லைவ் போட்டு. இங்கே வேற பக்கத்துல ஃபோனு சவுண்டு அதிகமாக இருக்கு,
இப்போ உள்ள வர வந்து சும்மா காலை நம்ம இது காலை சவுண்டே இருக்காது. புது சவுண்ட் மாதிரி இருக்காது. சும்மா காலை ஆன் மட்டும் போகும்.
குறைக்க சொன்னா குறைக்க மாட்டாங்க. சவுண்டு கேட்குது, டிவி சவுண்டு மாதிரி இருக்கு இல்லையா? சவுண்டு கேக்குதா? என்ன பூனைக்குட்டி மாதிரி எட்டி பார்க்குற கோபிமா?
ஏய், ஹைவேல போகிறதா லோக்கலில் போகிறதா போட்டு வச்சுட்டு ஓட்டா சும்மா அதெல்லாம் பெட்ரோல் 100 ரூபா கொடுத்துட்டு பள்ளமேடுலாம்.
வெள்ளத்திலே தூக்கி போட்ட கட்டுமரமாக மிதப்பாரா? அப்போ வெள்ளம் வந்தா உள்ளே கூப்புடுற
லாங்கு இந்த மாதிரி ஹைவேல போகிறோமா, 5 கியர் போட்டு நீட்டாக போகிறோமா, ஓகே. எவ்வளோக்கு எவ்வளோ கியர் நம்ம கம்மி பண்ணுறோமோ கிலோமீட்டருக்கு கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா இருக்கும்.
படுக்க போட்டு மேலே நாங்க எல்லாரும் நின்னுக்கிடலாமா? உள்ள குப்புற படுக்க போட்டு நாங்க எல்லாரும் உள்ள படுக்க போட்டு மேல நாங்க எல்லாரும் ஏறி நல்லா ஏறி நிக்கலாம்.
ஒரு 40 ஓட்டுனா 20 கிலோமீட்டர் 5 கியர் போட்டு நம்ம அளவு அதான் ஒரு கியர் போட்டு ஓட்டணும்.
வா, கட்டுமரமா தானே மிதப்பேன்னு சொல்லியிருக்காரு மைக்கேல் அண்ணா. மேக்கப் முடிஞ்சு அண்ணா, நான் வீட்டில தான் மேக்கப் பண்ணுவேன் அண்ணா, நான் கடைக்கு போக மாட்டேன் அண்ணா அப்படிங்கிறது காவியா. மைக்கேல் எட்டி பார்க்குறான். அன்பு சாமி அப்படிங்கிறாங்க கோபிமா. அன்பு சாமி காலையில சாப்பிட்டீங்களா சாமி? சாமி ஏன் சென்னை போல? அவன் அதை பத்தி கேட்டா எதுவும் ஆன்சர் பண்ணல, அதோட விட்டுரு மைக்கேல். சாமி செல்லம் ஃபங்க்ஷனே போல ஃபங்க்ஷனுக்கு போல அக்கா. ஓகே அக்கா பாய் அப்படின்னு சொல்லிட்டாங்க காவியா தங்கம். ஓகேடா பாய்டாமா. சென்னைக்கு போயிட்டாங்களாம் அப்போ கணேஷ் மாமா லைவ் போட்டாரு சொன்னாரு. ஓகே அப்படியா? ஓகே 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 அன்பு. என்னதான் இப்ப எல்லாரும் ஒதுக்கிட்டாங்களே, என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை அன்பு, அதனாலதான் உன்கிட்ட கேட்டேன். முன்னெல்லாம் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போகும்போதெல்லாம் நான் வரலைன்னு சொல்லும் போது கூட வனிதாக்கா நந்தினி நீ வா நந்தினி, நீ வரலைன்னா நான் வரவே மாட்டேன், நீ வரணும், நீ கண்டிப்பா வர்ற வர்ற வர்ற, எனக்காக நீ வந்ததே ஆகணும் அப்படின்னு சொன்ன வனிதாக்கா எங்க? இப்ப எதுவுமே சொல்லாத வனிதாக்கா எங்க? செகண்ட் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு நான் வரல வரலன்னு சொன்னேன். பார்க்கட்டும் வனிதாக்கா, நீங்க பார்க்கணுன்றதுக்காக தான் ஷேர் பண்றேன். செகண்ட் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு நான் வரல வரலன்னு சொன்னேன், நீங்க வந்ததே ஆகணும், நான் அமௌண்ட் எல்லாம் பே பண்ணிட்டேன் நந்தினி, நீ கண்டிப்பா வரணும், எனக்காக நீ வந்ததே ஆகணும் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்ட வனிதாக்கா எங்க? இப்ப எதுவுமே பேசாத வனிதாக்கா எங்க?
ஆ.
பக்கத்தில் ரொம்ப வளர்ந்துருக்கு.
அட இருமா, டைப் பண்ண வேண்டாமா? அதுக்குள்ள மூக்க ஏர் அடிக்க ஆரம்பிச்சிட்டியேக்கா.
நிறையா வந்திருக்கா, கம்மியாக வந்திருக்கா? நமக்கு கீழே வந்திருக்கா, மேலே வந்திருக்கா, நிறையா வந்திருக்கா?
அது ரொம்ப நாளாவே ஏர் அடிச்சுட்டு தான் இருக்கேன். அவங்களுக்கு சொன்னாவே எனக்கு ஏர் அடிச்சிரும்.
உங்களை மாதிரி தமிழ் வந்து நாட்டை
உலகத்திலே மிகப்பெரிய பாவம் வந்து அடுத்தவங்களை பிரிக்கிறது தான்.
எல்லா வீடும்
நான் ரொம்ப அந்த வேதனையை அனுபவிச்சுட்டேன் அன்பு.
நாட்டாங்க உங்களை மாதிரி வண்டி அது வந்து வண்டி ரொம்ப வந்திருக்காங்க. அது மாதிரி வந்திருக்கா இல்லை ஒன்று ஒன்று?
Bye Michael, bye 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 Michael.
ஆமாம், ரெண்டாவது உங்கள் அக்கா நினைச்சீங்களாங்க? அப்போ அது ஒன்று மறைக்க ஒன்று ஒன்றுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னக்கா கொஞ்சம்
ரொம்ப
ஆமா கண்ணு வேர்க்குது. ஏன் அன்பு நீ வேற காமெடி பண்ற?
நான் இல்லை வரேன், வீட்டுக்கு தான் வரேன். இப்போ அந்த வரேன், முடி வெட்ட வந்தேன். முடி வெட்டிட்டேன். நான் அப்படியே வீட்டுக்கு வரேன். வெளில வரேன், நான் வந்துடுறேன். இந்த வரேன், முடி வெட்டிட்டேன், நான் வரேன்.
அவ்வளோ பாசமா இருந்தேன் அன்பு.
இந்த
இப்ப ரொம்ப டிஸ்டன்ஸ் ஆயிடுச்சு, தாங்க முடியல. எவ்வளவுக்கு பாசமா இருந்தனோ அவ்வளவுக்கு என்ன தேடல அன்பு. இப்பெல்லாம் எல்லார் லைவ்லயும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். எல்லாரையும் காணோம் காணோம்னு கேக்குறாங்க. என்ன எதுவுமே கேட்கல அன்பு. யாரும் பிடிக்கவும் இல்லை அரிக்கவும். போ அன்பு, காமெடி பண்ணாத. நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் அன்பு. என்னை வந்து எல்லாரும் டெரர் ஆக்கிட்டீங்க இல்லையா? உங்க குரூப்லலாம் என்னை பத்தி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஏதேதோ போட்டு பேசுறாங்கன்னு எனக்கு தெரியும் அன்பு.
எங்கெங்க இருக்கீங்க? எங்கே இருக்குன்னு சொல்லுங்க, நான் வரேன் வீட்டுக்கு.
எல்லார்கிட்டையும்.